ஃபால்ஸில் குளிக்க போகிறோம். எப்படி இருக்கு பாருங்க. போ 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 போ.
நேரா கண்ணில் சொல்லியிருக்க நேரம்.
ஏய் பாத்துரா, எருமை எருமை காட்டெருமையும் இருக்கும். அப்படியே வா. ஃபால்ஸுக்கு போகிறோம். கேத்ரின் ஃபால்ஸ் ooty யில் இருக்குது. அங்கே போயிட்டு இருக்கிறோம்.
பாதை அவ்வளோ கொடூரமான பாதையாக இருக்குது. ஏதோ வேற வழி இருக்குன்னு நினைக்கிறேன் மாப்பிள்ளைங்க வர்றதுக்கு. அதான் நம்ம ஏதோ தப்பாக வந்துடும்.
இல்லை இல்லை, இதுதான் வழி. அது வந்து இது அங்கே வீடுலாம் இருக்கு. தண்ணி ஊத்துது, தண்ணி இருக்கு கன்ஃபார்ம். குளிக்கிறது இன்னைக்கு கன்ஃபார்ம். இறங்கணும் இறங்கணும், அதில் தானே இறங்கணும். பார்த்தோம்
ம்.
நாங்கெல்லாம் மலையில வந்து இதுல வலிக்கிட்டுலாம் வந்துருக்கோம்.
அதெல்லாம் இதுக்கு சரிப்பட்டு வராது. இங்கே தான் ரெண்டு புலிக்குட்டி பதுங்கின்னு இருக்குதான்.
உங்களுக்கு தூக்கி தோல்ல போட்டு போயிடும். குட்டி தானே, வீட்டுக்கு போனோம்னு பால் ஊட்டி வரும்.
நான் வரும்போது இங்க வர்றா, இங்க ஒரு 7 8 ஒரு 9 காட்டெரும்பு இருந்தது இந்த இடத்துல. நான் எப்படி
ஃபோன் வருது, ஃபோன் ஃபோன்
15 24
இந்த போன் வருதா?
ஃபோன் வருது மாப்பிள்ள.
25
கட்டு
வந்தாச்சு.
குளியல் இனிதே ஆரம்பம்.
ஏய் பார்த்து
நீராடுங்கள். மொபைல் நினைச்சிட போகுது.
இன்னும் இருக்குதா? ஐஸ் தண்ணியில குளிக்கிற மாதிரி இருக்குது. ஐஸ் தண்ணியில குளிக்கிற மாதிரி இருக்கு.
போ போ.
ஐஸ் தண்ணியில குளிக்கிற மாதிரி இருக்கு.
பார்த்து பார்த்து வழுக்கல. Super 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 super.
யாரும் வாரம் வந்து இருக்கு. ஆமா தெரியும். மேல ஏறி.